தார தப்பட்ட தட்டுங்கடி, நம்மொரு கும்மிய கொட்டுங்கடி, மஞ்ச குங்குமம் பூசிக்கிட்டு மல்லி பூவோடு சுத்துங்கடி. நான் சொல்லுற சங்கதி கேட்டுக்கையா, உன் காதுல வாங்கி நீ போட்டுக்கையா. சொந்த மண்ணையும் பெண்ணையும் கும்பிடணும், நம்ம பாட்டனும் பூட்டனும் சொன்னதையா. எஞ்சாமி ஏ எஞ்சாமி, எது வந்தாலும் போனாலும் இந்த மந்தானே எஞ்சாமி. ஏட்ட வச்சான் எழுத வச்சான் பாட்ட வச்சான் படிக்க வச்சான், மேகம் வச்சான் மழைய வச்சான் விளைய வச்சானே. ஏட்ட வச்சான் எழுத வச்சான் பாட்ட வச்சான் படிக்க வச்சான், மேகம் வச்சான் மழைய வச்சான் விளைய வச்சானே. ஏ எஞ்சாமி தந்தானே, எல்லாமே எஞ்சாமி தந்தானே, எனக்கும் தந்தானே, எல்லாமே உனக்கும் தந்தானே.